ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீயெல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? நல்லபடியாக பார்த்து பத்திரமா ரோட்டில் கார் வண்டியை பார்த்து ஓட்டுங்கப்பா, சரிங்களா? பத்திரமா இருங்க, கவனமாக இருங்க. ரெண்டாவது, இனம் இனத்தோட தான் போகணும், குளம் குளத்தோட தான் சேரணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது என்னான்னு சொன்னால், எந்த விஷயத்துலையுமே அப்படி இருக்குது. உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், வேலை பார்க்குற இடத்துல காதலிக்கிறேன் அப்படிலாம் காதலிக்காதீங்கப்பா, வேண்டாம்ப்பா. எல்லா காதலுமே ஒன்று சேராதுப்பா. ஏன்னா அவங்கவுங்க பண திமிரில் ஜாதி வெறி பிடிச்சி நம்ம 10 மாதம் சுமந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து எடுத்து அந்த பிள்ளை நமக்கு எல்லாம் பார்க்கும் வைக்கும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வைக்கிறோம். ஏன்னா சரிங்களா? ஆனால் ஈஸியாக பிள்ளைங்க ஒரு நிமிஷத்தில் உயிரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்க ஜெயிலுக்குள்ளே போனாலும் சரி, அவங்க குடும்பமே அழிஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு உயிரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. தயவுசெய்து உங்களை எல்லாத்தையும் காலில் விழுந்து தொட்டு கும்பிட்றேன். அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணுங்க. அது நமக்கு ஆயுசு 100க்கும் நல்லது, நம்ம வம்சத்துக்கே நல்லது. வேண்டாம்ப்பா, அந்த தொல்லையே வேணாம்ப்பா. என்னப்பா கிடைக்குது அதில்? ஒன்றுமே இல்லை. கண்ணுக்கு மட்டும்தான் அழகு, கண்ணுக்கு தான் அழகு. அந்த பிள்ளை அழகா இருக்குது, அந்த பையன் அழகா இருக்கான், நம்மளை நல்லா பார்த்துக்கிறான், நம்மளை கீழேயே நடக்க விட மாட்றான், நம்மளை கையை பிடிச்சிக்கிட்டே நடக்கிறான், நமக்கு வேணுன்றலாம் வாங்கி தரான். அந்த மாதிரிலாம் பூரா கொஞ்ச நாளைக்கு தான் ஏமாற்றுவாங்க. அது வந்து நமக்கு ஒத்து வராதுப்பா. என் வாழ்க்கையிலேயே நீங்கள் கேட்டு பாருங்க, என் வாழ்க்கையில் நடந்ததே நான் சொல்கிறேன் கேளுங்களேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து நான் லவ் பண்ணலை, எனக்கு லவ் பண்ணலாம் தெரியாது. படிச்சுக்கிட்டு போக வர இருந்தேன். அப்பா அம்மா இல்லாமல் எங்கள் தாத்தா வீட்டில் தான் வளர்ந்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொந்தக்காரங்க தான், ஆனால் சொந்தக்காரங்க தான் இருந்தாலும் என்ன செஞ்சுட்டாங்க தெரியுமா? எங்கள் வீட்டுக்காரர் தான் என்னை லவ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. நான் தண்ணி எடுக்க போகும்போது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது, வரும்போது போகும்போது அப்போ பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அதில் ஒரு சொந்தக்கார ஒரு பிள்ளை வந்து, மதினி மதினி இங்கே வா, அண்ணே உன்னை கூப்பிட்றாருந்துச்சு. ஏன்னா நானும் அம்மா அப்பா எல்லாமே எங்கள் பாட்டிகிட்ட கொடுமைப்பட்டு வளர்ந்துக்கிட்டு இருந்தேன். சரி, இவர் இந்த பிள்ளை எங்கேயோ கூப்பிடுதோன்னு சொல்லிட்டு நானும் கூட போயிட்டேன். கூட போனால் பஸ்ஸில் ஏறி சிவகங்கைக்கு போய் சிவகங்கையில் போய் கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டாங்கப்பா. முடிச்சுட்டு என்ன செஞ்சுட்டாங்க தெரியுமா? எங்கள் மாமியார் வீடு, எங்கள் தாத்தா வீடு சிங்கப்பூர்காரங்க வீடு, நிறையா கொடுப்பாங்க, அள்ளி அள்ளி கொடுப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அவங்க ஒரு முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரை உடைச்சது கூட சடக்குன்னு பிடிங்க எங்கள் தாத்தா காலிலே மிதிச்சிட்டாரு. ஏன்னா எங்களை வச்சு அவருக்கு சிங்கப்பூர்லேருந்து எங்கள் பெரிய தாத்தா பணம் நிறைய அனுப்பிச்சி விடுவார். பிள்ளைகளுக்கு புஸ்தகம் வாங்கணும், பிள்ளைகளுக்கு சிலேட்டு வாங்கணும்.
ஏன்னா எங்கள் அம்மாவும் இல்லை, எங்கள் அப்பாவும் இல்லை. அப்போ மக பிள்ளை நாங்கள், மக பிள்ளை அந்த வீட்டுக்கு தலை பிள்ளைங்க, அந்த வீட்டுக்கு வாரிசே நாங்கள் தான். நாங்கள் 4 பேர் தான் அந்த வீட்டுக்கு வாரிசு, வேறு யாருமே கிடையாது. எங்கள் தாத்தாவுக்கு நாங்கள் முதல் வாரிசு, அந்த வீட்டுக்கு சொத்துக்கு வாரிசு. இப்போ வந்து அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. எங்கள் பெரிய தாத்தா, எங்கள் சின்ன தாத்தா. எங்கள் சின்ன தாத்தாவுக்கு பிறந்த பிள்ளைங்க தான் நாங்கள். அதில் நாங்கள் என்ன சொல்கிறது, நான் வந்து லவ் பண்ணி போயிட்டேனா, அந்த எங்கள் சிங்கப்பூர்லேருந்து பணம் வர்றது நின்று போச்சு. அவர் என்ன செய்வார், பிள்ளைகளுக்கு புஸ்தகம் வாங்கணும், சிலேட்டு வாங்கணும், பிள்ளைகளுக்கு அது பண்ணணும் இது பண்ணணும், நல்ல நாள் பொல்ல நாளுன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து காசு அவங்க மாதம் மாதம் அனுப்பிச்சி விடுவாங்க. என்னதான் இருந்தாலும் பிள்ளைங்களே அங்கே இல்லாத போது அவங்க செய்வாங்களா? செய்யலை, நின்று போச்சு. இவ அப்படி ஒரு நான் என்னைன்னா ரொம்ப பாசம் எங்கள் தாத்தாவுக்கு. இவ இப்படி பெரிய காரியம் பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு என்னை தலையை முழுகிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க வீட்டு படிவாசனை ஏறலை. என்ன ஆனால் இந்த என் மாமியாக்கார பொம்பளை எங்கே இருக்காங்கல்ல, என்னைய ஏன் பிடிக்கலைன்னு சொன்னால் அன்னைக்கே வேணாண்டு ஒதுக்கி இருக்கணும். இல்லை எங்கிட்ட அந்த அம்மா பேசாமல் இருந்திருக்கிறணும். அந்த அம்மா எவ்வளோ கொடுமை தெரியுமா செஞ்சிச்சு. ஒரு கெட்டின சேலைக்கு மறு சேலை எனக்கு கிடையாது, எனக்கு கேட்க தெரியாது. நானும் வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டேன். இந்த ஒரு நைட்டி ஒரு சேலையை கட்டிக்கிட்டே தான் திரிவேன். ஒரு இனத்துக்குள்ள ஒரு சனத்துக்குள்ள ஒரு சொந்தக்காரி அவ்வளோ கொடுமை பண்ணா. குடிக்க தண்ணி எடுக்க போனால் குடத்தை தூக்கி தூக்கி அந்த பொம்பளை தூக்கி போடும். சரிங்களா? இன்னும் சாப்பிடல, வெறுவாய் வெறு வயிற்றுல பேசுகிறேன். குடிக்கிற தண்ணியை தூக்கி விட்டறியுங்க. ஒரு சொந்தக்கார பொம்பளை, இத்தனைக்கு ஒரு பங்காளி ஒரு சொந்தக்காரங்கள தான் இருப்பாங்க. தூக்கி தூக்கி விட்டறியும். ரொம்ப ரொம்ப கொடுமை செஞ்சுக்க. அப்படி இருக்கும்போது எதுக்குங்க அடுத்த ஜாதிங்களெல்லாம் லவ் பண்ணுறீங்க? உங்கள் உயிரை ஏங்க, உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, அந்த உயிரை ஏங்க ஊர் பையன் வந்து எடுக்கணுமா? அதில் என்னங்க இருக்குது? ஒன்றுமே இல்லைங்க. நம்ம பொண்ணு பார்த்து கட்டினாலும் அந்த பிள்ளை தான், அந்த ஆம்பளை தான், அந்த பொம்பளை தான். எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, வயித்தெரிச்சலாக இருக்குப்பா. ஏன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல. சொந்தக்காரங்களே ஏற்றுக்கிற மாட்றாங்க. நீங்களாம் என்ன செய்கிறது? வேணாம்ப்பா. படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, வெளியே போகிற இடத்துல யார்கிட்டையுமே பேசுனோமா, பழகுனோமா, வேலைக்கு போனோமா, ஒரு ஃப்ரெண்டாக இருந்தோமா, அதோட தலையை முழுகிட்டு வந்துருங்கப்பா. வேண்டாம்ப்பா. நான்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன்ப்பா, நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். எங்களுடைய கதையை வெளியவே சொல்ல முடியாது. நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு அந்த மற்றபடி செலவு பண்ணதை விட, படிப்புக்கெல்லாம் செலவு பண்ணாததை விட நிறையா கொட்டியிருக்கேன் காசு. தேவையில்லாமல் நிறையா கொட்டியிருக்கேன், அழிச்சிருக்கேன். அதனால தான் வெறுத்து போயிட்டு எந்த பிள்ளைகளுக்குமே நான் எதுவுமே வாங்கி வைக்கல. இந்த ஒரு பிள்ளை, அந்த ஒரு வீடு தான்ப்பா வாங்கினேன். அப்புறம் முன்னேற்றங்கள்லாம் எதுவுமே வாங்கலைப்பா நாங்கள் சம்பாரித்த காசுலாம். இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வந்து பார்த்து பத்திரமா இருங்க எல்லா பேரும், சரிங்களா?
ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் கடவுள் புண்ணியத்தில். நான் காலையிலேயே திருப்பாலைக்கு நேற்று போயிருந்தேன்ல, போயிட்டு காலையிலே எழுந்திரிச்சு சமைச்சு வச்சுட்டு அப்படியே கிளம்பி நம்ம வெள்ளைப்பூடு கடைக்கு வந்தேன். வெள்ளைப்பூடு கடையில் வந்து கொஞ்சம் வெள்ளைப்பூடு வாங்கினேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சந்தையில் கொஞ்சம் கூறு கட்டி விற்கலாம், அதனால் வாங்கிட்டு வந்தேன். அப்படி வர வழியில் சாமி பால் குடம் எடுத்துகிட்டு போனாங்க. நல்ல ஒரு நேரம் நான் நினச்சிக்கிட்டேன். காலையிலேயே எனக்கு வந்து ஒரு பால் குடம் எடுக்கிறத கடவுள் கண்கொள்ளா காட்சியாக பார்த்தேன். நீங்களும் பார்த்து நல்லா வேண்டிக்கங்க. முத்துமாரியம்மன் கோயிலுக்கு பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம தெற்கு வாசல்கிட்ட, சரிங்களா? அப்புறம் நான் அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், சரிங்களா?